பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஏழு காரியங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் ஆறாவது காரியத்தையும் ஏழாவது காரியத்தையும் சேர்ந்து பார்க்க இருக்கிறோம். ஆறாவது காரியம் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனம், அபத்தம் பேசும் பொய்சாட்சி. ஏழாவது காரியம் சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். இந்த ரெண்டு காரியத்தை இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம். பொய் சாட்சி, உண்மையை மறைத்து பொய்யாய் சாட்சி சொல்வது அது பொய் சாட்சி ஆகும். உண்மையை மறைத்து இது உண்மை கிடையாது, நான் சொல்வதுதான் உண்மை அப்படின்னு சொல்வது ஒரு பொய் சாட்சி. பேதுரு ஆண்டவரை மறுதலித்தார் அல்லவா, அது ஒரு பொய் சாட்சி. ஐயோ எனக்கு அவரை தெரியவே தெரியாதுங்க, ஆண்டவர் அவர் எனக்கு தெரியவே தெரியாது, அவர் கூட இல்லவே இல்லைன்னு சொல்லி மறுதலிச்சார் பாருங்க, அது ஒரு பொய் சாட்சி. நாம் எத்தனை முறை உண்மையை மறுதலித்திருக்கிறோம், சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏழாவது காரியம் சகோதரருக்குள்ளே நண்பருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல், சகோதரருக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்துதல், இது நண்பர்களுக்குள்ளே பிரச்சனைகளை உருவாக்குதல், இதுவும் ஆண்டவர் வெறுக்கின்ற காரியமாக சாலமோன் இங்கே அழகாக சாலமோனுக்கு உணர்த்தி இருக்கிறார். இவ்வளவு காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிச்சோம். எனக்கு அவ்வளவு இறுக்கமாக இருந்தது. ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுகின்ற பொழுது எனக்கு அவ்வளவு ஒரு இறுக்கம். என்ன அவ்வளவு பெரிய இறுக்கம்? எல்லாரும் என்ன செய்றாங்க? ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்வாங்க? எல்லாரும் ஆசீர்வாதமான வார்த்தையா தான் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் வெறுக்கக்கூடிய காரியங்கள், அந்த காரியங்கள் எனக்குள்ளாக இருக்கிறதா என்று சொல்லி சிந்திக்கக்கூடிய காரியங்களை ஆண்டவர் என்னை சொல்ல வைக்கிறார் என்று சொல்லி எனக்குள்ளே ஒரு கலக்கம் இருந்தது. இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகின்ற பொழுது எத்தனை பேர் மனது புண்படும் என்று சொல்லி நான் யோசிச்சேன். ஆனால் அதில் ஆண்டவர் எனக்கு உணர்த்தின காரியம், எத்தனையோ மனது அது பார்த்து புரிந்து கொண்டு மனம் திரும்புவார்களே, அதற்காக நீ அதை சொல் என்று சொல்லி ஆண்டவர் என்னை உணர்த்தினார். ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஏழு காரியங்கள், அந்த ஏழு காரியங்களும் என் வாழ்க்கையில இருந்திருக்கிறது. அந்த ஏழு காரியமும் என்னை ஆட்கொண்டு இருந்திருக்கிறது. தேவன் அது எல்லாவற்றிலும் என்னை விலக்கி பாதுகாத்தார், அதை என்னை மேற்கொள்ள வைத்தார். அப்படி நீங்க இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். அப்படி இருப்பீங்களா? இந்த ஏழு என்கிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஏழையை நீங்க புறம்பே தள்ளிவிட்டு ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்க வாழ்க்கையை அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார், மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார், விடுதலை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத இந்த ஏழு காரியம் என் வாழ்க்கையில இருந்துச்சேப்பா, இனிமே நான் அந்த ஏழு காரியத்தை நான் விட்டு விட்டு உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நான் வாழ்வேன் என்று சொல்லி நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார்.
என்னடா அந்த ஏழு காரியத்தையும் எனக்கு மனதுல குத்துதுகிறதே, இந்த ஏழு காரியமும் என்கிட்ட இருக்கிறதே, தேவன் என்னை மன்னிப்பாரான்னு நீங்க யோசிக்காதீங்க. நம்முடைய தேவன் அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். மன்னிக்கிறதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு விடுதலை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க செஞ்ச பாவத்தை கடல் ஆழத்துல கொண்டு வைப்பேன்னு சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? முழுதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்போம். அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த பாவங்களை நாம் விட்டு மனம் திரும்ப நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதன்படி வாழ நம்மை தேவன் அழைக்கிறார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாரம் முழுவதுமாக இந்த இருக்கக்கூடிய ஏழு காரியங்களை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த ஏழு காரியங்களை நாங்கள் எத்தனையோ காரியங்கள் எங்களுக்குள்ளாக இருந்திருக்கிறது. தேவன் அதை தயவாய் மன்னிங்க. இப்பொழுதும் இந்த நேரத்திலையும் கூட ஆண்டவர் இந்த காரியங்கள்லாம் என்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லி நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் அதை தயவாய் மன்னிங்க. எங்களுக்கு மன்னிப்பளித்து விடுதலை அளித்து எங்களுடைய வாழ்க்கையை நீங்க முன்னேற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்வதற்கான பலனை எங்களுக்கு அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலையும் கூட கர்த்தரின் பாவத்தை மன்னிக்க வேண்டும், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை மனதில் இருக்கிறது என்று சொல்லி தன்னை ஒப்புக் கொடுக்கிற இருதயத்தை நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த இருதயத்தை நீங்க மன்னிங்க. அந்த இருதயத்துக்கு நீங்க விடுதலை அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கனமகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.